இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள். The voice of God, தெய்வத்தின் குரல் ஒலி நம்மத்திலே கடந்து வருகிறது. தெய்வீக திருவிழியத்தில் இருந்து தூய ஆவியானவர் வார்த்தைகளை நமக்கு காண்பித்து நடப்பிக்கிறவராயிருக்கிறார். தூய ஆவிலே நடப்பிக்கிறவராயிருக்கிறார். அந்த வார்த்தை நமக்கு அனைத்திலும் அனைத்துமாக இருக்கிறது. இப்பொழுதும் அவருடைய வார்த்தை கடந்து வர ஒப்புக் கொடுக்கலாம். Praise Jesus. நாகூம் முதல் அதிகாரத்திலே 7வது தெய்வீக திருவசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார். நாகூம் அதிகாரத்திலே முதல் அதிகாரத்திலே 7வது வசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார்.
ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரண் ஆவார். அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார்.
அருமையான ஒரு வார்த்தையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தருகிறார். பாருங்கள், உன்னை அறிந்திருக்கிறார்ங்கிற கருத்திலே பார்க்கும் பொழுது நாம் யார், எங்கே, எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது அனைத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். இந்த கருத்துக்கள் மிகுந்த அழுத்தமான கருத்துக்கள். இந்த நாளில் நம்மோடு அவர் பேசுகிற வார்த்தையை பாருங்கள். அவர் நம்மை அறிந்திருக்கிறார். ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவல் அரண், காவல் அரண் அவர். மூணாவது பாயிண்ட் பாருங்க, அவரிடம் அடைக்கலம் புகுவரை அவர் அறிவார். நல்லவர், காவல் அரண், அடைக்கலம் புரிவரை அவர் பாதுகாக்கிறார். காவலரண் சொல்லுகிற பொழுது தூய ஆவியால் உணர்த்தப்பட்டு நான் பார்க்கிறேன். ஒரு போலீஸில் போயிட்டு சரண்டர் ஆயிட்டானாக்க மற்ற யாரும் வந்தாருனாக்கும் அவனுக்கு எது இல்லை, பாதுகாப்பா இருக்கிறது. போய் சரண்டர் ஆயிட்டான். அப்போ அவன் உட்கார்றது படுக்கிறது எல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அதே போல ஆண்டவர் தானே திருப்பாடல்ல 139வது திருப்பாடல் நீ பார்க்கிற பொழுது அதனுடைய தலைப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கும்னா, முழுமையாய் அறிந்து காக்கும் கடவுள்னு தலைப்பு இருக்கும். முழுமையாய் அறிந்து காக்கும் கடவுள்னு சொல்லப்பட்டிருக்கும். அதுல முதல் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்க முதல் வசனத்துக்கும், ஆண்டவரே நீரினை ஆய்ந்து அறிந்திருக்கிறேன் என்று, ஆய்ந்து அறிந்திருக்கிறேன் என்று. நாம யாரு, எங்கிருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம், எதுக்காக எல்லாம் ஆய்ந்து அறிந்திருக்கிறது. எப்படி சூழ்நிலை எல்லாவற்றையும் வந்திருக்கும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அமர்வதையும் எழுவதையும், அமர்வதையும் எழுவதையும். அடுத்தது பார்க்கிற மூணாம் வசனம் பார்க்கும்பொழுது நடப்பதையும் படுப்பதையும். அடுத்த வசனம் சொல்லுது, என் வாயில் சொல் உருவாகும் முன்பேன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு கருத்தை நினைத்து பாருங்கள். ஆண்டவர் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் பாருங்கள். நம்மை அனைத்தும் அறிந்தவராக இருக்கிறார். ஒரு இடத்துல போட்டாக்க சிசிடிவி கேமரா போட்டு வச்சுட்டு இருப்பாங்க, அதை போல பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உட்கார்றது, போறது, வர்றது, என்ன செய்யறாங்கன்னு பார்ப்பாங்கல்ல. அதே போல ஆண்டவர் தானே அவர் நம்மை அறிந்து அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறார். நம் தேவையெல்லாம் அவர் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். அன்பான சகோதரமே, இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தருவதற்காகத்தான் ஆண்டவர் நாளிலே இந்த வார்த்தை நமக்கு தருகிறார். உன்னை அறிந்திருக்கிறார். உன்னை நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். தாயின் கருவத்தில் உருவாகும் முன்பே அவர் அறிந்திருக்கிறவர். தொடர்ந்து நம்மை வழிநடத்துகிறவராய் அறிந்து செயல்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஒப்புக்கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, எங்களை உருவாக்கி பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துகிறவர் நீரே. இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணை புரிந்து ஆசீர்வித்து வழிநடத்துகிற நல் ஆண்டவராய் இருப்பதற்காய் நன்றி. நாங்கள் போகிறது, வருகிறது, அமர்வது, படுப்பது அனைத்தையும் பார்வையிலே இருப்பதனாலே நாங்கள் ஆண்டவரை அச்சமின்றி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இனியும் தொடர வேண்டும் என்று உங்களுடைய சமூகத்திலே தாழ்ச்சியோடு கூட ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் எங்களை வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமீன், ஆமீன்.
ஆமென்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.